தஞ்சாவூர் மாவட்டம் peravurani வட்டம் பொன்னாங்கண்ணிக்காடு கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்து வரக்கூடிய ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் சுவாமி வருடாபிஷேகம் மற்றும் தைப்பூச திருநாளை முன்னிட்டு ஸ்ரீ அடைக்கலம் காத்த ஐயனார் குரூப்ஸ் மற்றும் வள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து நடத்தும் மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தயம் நாள் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இடம் ஒண்டியல் பேருந்து நிறுத்தம், ஆவணம் ரோடு, பொன்னாங்கண்ணிக்காடு, peravurani. காலை ஆறு மணி அளவில் பெரிய மாடு முதல் பரிசு ரூபாய் நாற்பதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் முப்பதாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம், நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம், கொடிப்பரிசு கொத்து விளக்கு ஒன்று. சரியாக காலை ஏழு மணி அளவில் நடுமாடு நிகழ்ச்சி முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம், நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம், கொடிப்பரிசு அழகிய குத்து விளக்கு ஒன்று. சரியாக காலை எட்டு மணி அளவில் பூஞ்சிட்டு மாடு முதல் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் பன்னிரெண்டாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் ஒன்பதாயிரம், நான்காவது பரிசு ரூபாய் ஏழாயிரம், கொடி பரிசு அழகிய செல்போன் ஒன்று. சரியாக காலை ஒன்பது மணி அளவில் நடுக்குதிரை நிகழ்ச்சி முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் எட்டாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் ஏழாயிரம், நான்காவது பரிசு ரூபாய் ஐயாயிரம், கொடி பரிசு அழகிய செல்போன் ஒன்று. உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்பது பொன்னாங்கண்ணிக்காடு கிராமத்தார்கள், வள்ளுவர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் அடைக்கலம் காத்த ஐயனார் சுவாமி விழா குழுவினர்கள், பொன்னாங்கண்ணிக்காடு.